தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற திறந்தவெளி மற்றும் தொலைதூர கல்வி இயக்கத்தின் பட்டமளிப்பு விழாவில் முதியவர்கள் உட்பட 706 பேர் பட்டம் பெற்ற நிகழ்ச்சி சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் திறந்தவெளி மற்றும் தொலைதூர கல்வி இயக்கம் 2005இல் தொடங்கப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து மற்ற பட்டப்படிப்பு முடித்த மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் ஆர்வத்துடன் படித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 15 பயிற்சி மையங்களில் படித்த முதியவர்கள் உட்பட 706 பேருக்கான பட்டமளிப்பு விழா கோவையில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழக பட்டமளிப்பு அரங்கில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மாணவர்களாக வந்து தங்களது பட்டங்களை பெற்றனர். உரக்கடை வைத்திருப்போர் கட்டாயம் துறை சார்ந்த பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும் என்பதால் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக உரக்கடை வைத்திருக்கும் உரிமையாளர்கள் ஒரு ஆண்டு பட்டய படிப்பான டிப்ளமோ இன் அக்ரி இன்புட்ஸ் முதலிய பட்டய படிப்புகளுக்கான சான்றிதழ் பெற்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் 19 பெண்கள் உட்பட 49 பேர் மதிப்பெண் அடிப்படையில் முதலிடம் பிடித்தனர்.